ஓம் சைராம் ஜி சைராம் அன்பு குழந்தையே என்னும் வார்த்தை ஒன்றே சாந்தம் தருகிற யாவும் தருகிற வாழ்வில் இது நடக்கும் நடக்காது என நிர்ணயிக்கப்பட்ட செயல் என்று யாராலும் கூற முடியாது விதி என்னும் மாயை என்னும் விளையாட்டில் நீ என்ன நான் என்ன எல்லோரும் ஒன்றுதான் மேடும் சமமாய் போகும் சாலையும் உன் பயணங்களான வாழ்க்கையும் ஒன்றுதான் எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் வேண்டும் பயந்தாலும் அதே இடத்தில் நிற்க இயலாது செல்லும் பாதைகள் எத்தகையது என்று நீ தீர்மானிக்க முடியாது என்றாலும் அது எப்படிப்பட்டது என உனக்கு உன் மனதிலிருந்து சரியா தவறா என்று நான் கூறுவேன் உன்னால் சாதிக்க முடியும் உன் சுற்றத்தில் ஆட்கள் இல்லை அரவணைப்பு இல்லாதது போல் உணர்கிறாய் உன் கண்ணில் விழும் தருவாயில் என் கண்களில் இருந்து முதலில் வடுகிறது உன் மனநிலைமை கண்டு மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் உனக்கு உன் முகம் நாடகமாய் நடிப்பது போன்று தோன்றியிருக்கிறது இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய் ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம் தான் இது இதை நீ பயன்படுத்திக்கொள் உன்னை சரிசெய்ய உனக்கு ஏற்பட்ட வாய்ப்பு என்று கருதிக்கொள் உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன் உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான் உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும் இதை பற்றியும் கவலைப்படாதே இப்பொழுது நீங்கள் கவலையை விடுங்கள் இந்த உதியை எடுத்துக்கொண்டு போய் ரணத்தின் மீது தடவுங்கள் எட்டு நாட்களுக்குள் குணம் தெரியும் இறைவனிடம் நம்பிக்கை வையுங்கள் இங்கு வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம் நிகழ்காலம் எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம் உன் கவலைகளை புரிந்து கொள்ளவும் உதவிக்கும் யாருமில்லை என்று நீ அடிக்கடி புலம்புகிறாய் கவலைப்படாதே அப்பா நான் இருப்பதை நீ மறந்து விட்டாய் உன்னுடைய உதவிக்கும் உன்னை நான் புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும்போது நீ எதற்காக வீணாக கவலைப்படுகிறாய் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவது கிடையாது என்பதை உன் மனதில் வைத்துக்கொள் மனப்படம் செய்து கொள் தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்து விடலாம் இந்த சாயி உன் பின்னாளும் உன்னை சுற்றியும் உன் முன் நாளும் பக்கத்திலும் பக்கவாட்டிலும் நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்பாக நான் இருப்பேன் அதைப்பற்றி நீ எதற்காகவும் கவலைப்படாதே தைரியமாக நீ எங்கு வேண்டுமானாலும் செல் என் பெயரை நீ அனுதினமும் உச்சரித்து வா அனைத்தும் உனக்கு சுபமாக முடியும் நீ எந்த தெய்வத்தை நினைத்தாலும் அதை நான் ஏற்று உனக்கு அருள் புரிய நான் ஓடோடி வருவேன் நீ இழந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் தயாராக இரு

செய்துவிட்டு பிறகு யோசிக்காதே ஆகா இதற்குள் நாம் சென்று விட்டோமே தெரியாமல் வாயை விட்டுவிட்டோமே என்று யோசிக்காதே போனால் வராது பிறகு யோசிப்பதால் எந்த ஒரு பயனும் கிடையாது ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும் உனது எண்ணங்கள் வேறுபடுவது இல்லை ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும் உன்னை தவறாக நினைக்க நேரிடும் கவலைப்படாமல் உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது உன் கர்ம பலனை நான் முற்றிலும் போக்கப் போகிறேன் இன்னும் கொஞ்ச காலம் உன்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி அனைத்தும் நான் அறிவேன் துவக்கமும் முடிவும் இல்லாத நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன் இப்பிறவில் நீ எப்படி செயல்படுவாய் இனி வரும் பிறவில் நீ எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன் நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் நான் கவலைப்படுகிறேன் உன்னை பாதுகாக்க நான் இருக்கிறேன் இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு நான் உன்னுடன் இருக்கிறேன் பயப்படாது பலம் கொண்டு திடமான மனதோடு நீ இரு எதையும் தாங்கிப்பார் எழுந்து வா என் கை உன்னை தூக்கிவிட தயாராக இருக்கிறது என் கையை இருக பற்றிக்கொள் நான் உன்னை கரையேற்றி விடுகிறேன் எதற்காகவும் கூட பயப்படாதே நல்லது நடக்கப் போகிறது அரைவணைப்பு இல்லை என்றால் என் ஆயுளே முடிந்துவிடும் சாய்நாதா என்னை பார்த்து அழகாய் ஒரு புன்னகை பூத்தால் கூட என் ஆயுளில் ஒரு நாள் கூடிவிடுமே செய்வாயா என் சாயப்பா கவலைகளை எல்லாம் ஏறி வாழ்க்கையே நம்பிக்கையோடு எதிர்த்து நின் அப்போதுதான் தடைகளை தகர்த்து உன்னால் வெற்றி அடைய முடியும் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு அப்பா நான் இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் உன் துணைக்கு நான் வருவேன் விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தருவேன் நீ கவலையை விடு அப்பா மேல் கோபப்படாமல் இருங்கள் எனது தாய் தந்தை மனைவி குழந்தைகள் சகோதரர் சகோதரி மாமனார் மாமியார் எவர் என் மீது கோவப்பட்டாலும் குருவான எப்போதும் கோவப்படாமல் இருக்க வேண்டும் சாயப்பா என்று சொல்லிக் கொள்ளுங்கள் பலர் நான் தீவிரமான சாயி பக்தர் என்று தங்களை பெருமையாக சொல்லி கொள்வார்கள் ஆனால் கஷ்டம் என வந்துவிட்டால் உடந்து போய் புலம்புவார்கள் நான் எப்படி வாழ்க்கையை நடத்த போகிறேன் எல்லாம் கைவிட்டு விட்டதே இருந்த வேலையும் போனது வாழ்வாதாரமும் போய்விட்டது என்றாலும் அழுது கொண்டு சாயி சோதிக்கிறார் என்றோ கைவிட்டு விட்டார் என்றோ கலங்குவார்கள் உண்மை என்னவெனில் சாயி ஒருபோதும் நம்மை கைவிடாதவர் அவர் ஜென்ம ஜென்மமாய் நம்முடன் தொடர்ந்து வருகிற குரு நம்முடைய தாய் இப்படிதான் நமக்கு வருகிற கஷ்டங்கள் அவை புதிய விஷயத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கின்றன நாம் முகத்தை கழுவி நம்மை சுத்தப்படுத்துவதைப் போல இப்போது உள்ள நிலையை மேம்படுத்துவதற்காக சாயினுடைய லீலைகள் எது பழைய விஷயத்தை மாற்றுவதற்காக தோன்றுவதற்காக நமது பழையதை மாற்றுகிறதால் கன நேர துன்பமே கஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் இனி நன்றாக இருப்போம் என நம்பிக்கை கொள்ளுங்கள் இந்த வழியாக ஒரு வேலையாக சாயப்பா வரும்போது உன்னை நிச்சயம் உன்னை பார்த்துவிட்டு தான் நான் செல்வேன் அதற்கு நீ தயாராக இரு எந்த நேரத்திலும் வருவேன் எப்போது வேண்டுமானாலும் யார் வடிவில் வேண்டுமானாலும் உன்னை தேடி நான் வருவேன் உன் வீட்டின் வழியை உன்னை பார்க்க நான் வருவேன் நீ அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது நீ எழுந்து வா உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரைக் கண்டு கலங்கி நிற்கிறேன் உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட வழிகளால் நீ துடித்து அனுபவித்து அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் துடிக்கிறேன் உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் உன் கலங்கி நிற்கிறேன் என் குழந்தை கோளை அல்ல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடக்கிறாய் கரும வினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வழியை அனுபவிக்கிறேன் உன் சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் தான் நான் இருப்பேன் உன் வழியை நான் மாற்றுவேன் என் பிள்ளைக்காக நான் இதை செய்வேன் என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் உன் கண்ணீர் கவலை எல்லாம் முடிய போகிறது விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து இருக்கிறது பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதிக்கும் நேரம் உன் பலம் என்ன நம்பிக்கை என்பது எந்த அளவில் உன்னிடம் இருக்கிறது என்று அந்த கட்டத்தில்தான் நீ இருக்கிறாய் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நான் உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்ப்பேன் நீ அழாதே உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது அது மற்ற விஷயங்கள் போல் நிலையற்றவை அல்ல உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் புத்திசம் உன்னை நான் சரி செய்வேன் உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன் நீ எதற்காகவும் பயமோ கவலையோ பட வேண்டாம் எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை எதுவும் செய்திட முடியாது நான் வேடிக்கை பார்க்கவா உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கிறேன் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் கைவிடவும் மாட்டேன் பொறுமையாக இரு என்னையே நினை இனி எல்லாம் உனக்கு சுகமாக நடக்கப் போகிறது நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என்ன குழந்தையே சௌக்கியமா என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கிறாயே பாபா என்கிறாயா எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேன் என்று சொல்கிறாயா எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாயே சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து விடுகிறது உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய் முடியாமல் தவிக்கிறாய் சில சமயம் அவர்களிடம் சொல்லியும் நீ புலம்புகிறாய் உதவிக்கு யாருமில்லை புரிந்து கொள்ள யாருமில்லை என்று நீ உனக்குள் ஆதங்கப்படுகிறாய் உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காக இந்த கவலை உனக்கு ஒன்றை நினைவில் வைத்துக்கொள் தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது தன் மகன் நிற்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா உன்னோடு உன்னில் நானும் இருக்கிறேன் நானும் அழுகிறேன் நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன் நீ அழுதால் நானும் அழுவேன் போ எதையும் தாங்கி பார் வாழ்ந்து விடலாம் இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உன்னை சுற்றியும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை தினமும் வா அனைத்தும் உனக்கு சுபமாக முடியும் அதிகமாய் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் விஷயத்தில் உனக்கான நல்ல தீர்வை கூடிய விரைவில் நான் கிடைக்க வைப்பேன் அது நடந்தே தீரும் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்று உனக்கு தோன்றும் ஆனால் அது உண்மை அல்ல பிற்காலத்தில் அதாவது இன்னும் சற்று காலத்திலே அவர்கள் அதற்கான தண்டனையை உடனே பெறுவர் நீ அவர்களைப் பற்றியும் அந்த செயல்களைப் பற்றியும் இனி கவலைப்படாதே இனி உன் வாழ்க்கை என் கையில் ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் நீ பாதுகாப்பாக இருப்பாய் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன் உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன் இனி உனக்காக நான் இருப்பேன் உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களையும் உன்னை மதிக்காதவர்களையும் நீ ஒருபொழுதும் பொருட்படுத்தவே வேண்டாம் அவர்களை முடிந்தால் விட்டு விலகிவிடு அதுவே உனக்கு நன்மை பயக்கும் பிற்காலத்தில் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் உன் பயணத்தை நீ தொடங்கு எல்லாம் என்னுடைய செயல் என்பதை நீ அறிந்து அதற்கான முதல் அடியை எடுத்துவை அந்த அடிகளில் நான் உனக்கு துணையாக ஒவ்வொரு அடியிலும் நான் இருப்பேன் நீ வைத்த கோரிக்கைகள் யாவும் நியாயமான கோரிக்கைகளே பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும் அது உனக்கு நடக்கும் அதற்காக நீ பாபாவிடம் கோபித்துக் கொண்டு தாமதமாகிறது என்று என் மேல் கோபத்தில் இருக்கிறாய் அந்த கோபத்தை விடு நீ அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்துக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் உனக்குள் வேண்டும் அப்போதுதான் அது அந்த செயல் என்னால் முழுமையாக செய்ய முடியும் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நிமிடம் பின்னர் திரும்பிப்பார் நீ விழும்போது உன்னை தாங்கி பிடித்தேன் நீ மனமுடைந்து அழும்போது உன்னை தட்டி கொடுத்தேன் நீ தனியே அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைத்தேன் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று உனக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன் பலரின் ரூபத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் உனக்கு ஆறுதல் அளித்திருக்கிறேன் இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு என் அப்பா எனக்காக ஒன்றும் செய்யவில்லையே என்று ஏன் கதறுகிறாய் பயப்படுகிறாய் உன் அப்பா உன்னுடன் உன் பக்கத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன் நீ எதற்காகவும் கவலைப்படாதே நம்பிக்கையோடு இரு நீ கண்டிப்பாக என்னை அடையாளம் கண்டு கொள்வாய் எந்த ரூபத்தில் வந்தேன் என்று நீ என்னிடமே வந்து சொல்வாய் என் குழந்தையே ஏன் என் மீது இவ்வளவு கோபம் உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வழியால் துடிக்கிறாய் ஆனால் எனக்கு அதைவிட உன் மன வழியை நான் நான் சரி செய்ய அதிகம் கவனம் கொண்டுள்ளேன் உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மழை போன்றுதா இருக்கிறது பிறரது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கிறது அதை நான் சரி செய்கிறேன் உனக்கு அந்த வழியே தெரியாமல் உன்னை பாதுகாப்பது ஏன் பொறுப்பு நல்லது நடக்கும் ஒவ்வொரு கணமும் உன்னை ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் மாற்றங்கள் நிகழப்போகிறது உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது நீ விரும்பியபடி விரிவில் ஒரு நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகிறேன் உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் யார் உன்னை உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் என் கரம் கொடுத்து இழுத்து வந்திருக்கிறேன் இனி உனது காலம் நீ மற்றவர்கள் உதவியை நாடியது விலகி நீ நால்வர்க்கு உதவி செய்ய முன்வரும் கால நேரம் இது உதவி என்று கேட்டால் முடிந்தவை செய்துவிடு விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது உனக்கு அல்லி அல்லி கொடுக்க போகிறேன் உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கிறேன் இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாக போகிறது எதை பற்றியும் கவலையின்றி இரு எனது கண்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது முழுவதுமாக காத்திருக்கும் நேரம் இது கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே மனம் தளராமல் இரு உனக்காக நான் எனது தர்பாரில் காத்து கொண்டு இருக்கிறேன் உனது வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் விரைந்து வா எனக்கு வேண்டியதை மறவாமல் எடுத்துக்கொண்டு வா உனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறேன் போகிறாய் நம்பிக்கையோட ஏறு அப்பா உனக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக நீ எதற்காகவும் கவலைப்படாதே எவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை உன் துயர நாட்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் நல்லதே அமையும் இது என்னுடைய சாயப்பாவின் சத்திய வாக்கு உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் இருக்கேன் என்னை நம்பு உன் சங்கடங்கள் அனைத்தும் உன்னை விட்டு முழுவதுமாக ஓடி அதை நீ தேடக்கூட முடியாது அதை தேடவும் வேண்டாம் நான் உன்னை தேடி வருகிறேன் நீ என் வரவேற்றால் உன் இந்த உலகமே காத்திருந்து வரவேற்கும்படி உன்னை அதிசயத்தில் ராஜயோகத்தில் அமர வைக்கப் போகிறேன் என் கண்களை நன்றாக உற்றுப்பார் நீ உலகத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டாம் உலக மக்கள் உங்களை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள் உன்னுடைய நல்ல குணங்களை பார்க்க மாட்டார்கள் ஆனால் நீ என்னவென்று எனக்கு தெரியும் அதனால்தான் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன் இனி கவலைப்படாதே நீ என்னுடைய குழந்தை பாபா நான் உன் குழந்தை என்று நீ அடிக்கடி சொல்கிறாய் அல்லவா ஆம் அதுதான் உண்மை ஒவ்வொரு நாளும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் காலை முதல் இரவு வரை உங்களை நினைக்காத நொடிகள் இல்லை என்கிறாய் என்னுடைய இன்பம் துன்பம் நஷ்டம் எல்லாம் உமது காலடியில் வைத்திருக்கிறான் நீ இன்றி நான் இல்லை நீங்கள் அறியாமலும் இல்லை தாங்கள் நினைத்தால் நொடியில் என் வாழ்வில் வசந்தத்தை செய்யலாம் சாய்பாபா என்று சொல்கிறாய் எனது கோரிக்கை தாங்கள் அறியாததா என்று என்னிடமே நீ கேள்வி கேட்கிறாய் எமக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதும் தாங்கள் அறிந்ததே தகுதியே இல்லாதவன் என்றாலும் தயவு கூந்து அருளுங்கள் இந்த ஏழையின் மீது கருணை காட்டுங்கள் எனது மகிழ்வும் நிம்மதியும் உனது காலடியில் மண்டியிட்டு கிடைக்கிறது சாய்பாபா என்று கூறுகிறாய் உங்கள் பார்வை கொண்டு எனக்கு அருளுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறாய் நீங்கள் நினைத்தால் நொடி பொழுதில் என் வாழ்வை மாற்றலாம் வசந்தத்தை தவளச் செய்யலாம் உங்கள் கருணை இருந்தால் தீமைகளும் நன்மையாகும் உங்கள் கருணை அன்பு பாசம் ஏழையின் மீது பரவ செய்யுங்கள் நீங்கள் இன்றி என் வாழ்வும் இல்லை நீங்கள் இன்றி வசந்தமும் இல்லை நீங்கள் இன்றி மகிழ்வும் இல்லை அடி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை பொறுத்தருளி உங்களோடு என்னை இனித்துக் கொள்ளுங்கள் பாபா என்று கூறுகிறாய் நான் ஒரு பிச்சைக்காரனாக யாசகம் கேட்கிறேன் பாபா ஒரு முறையாவது எனக்கு அருளுங்கள் இந்த ஜென்மம் புண்ணியம் பெருட்டும் உங்களை விட்டால் வேறு யார் இருக்கா எனக்கு துணைக்கு இவ்வுலகல் என்னை முழுவதும் அறிந்தவர் நீங்கள்தான் பாபா உங்கள் அருள் கெட்டினாலும் கிட்டாவிட்டாலும் உங்கள் காரடியை விட்டு விலக மாட்டேன் என்ப குழந்தையே நீ வேண்டியதெல்லாம் போதும் நீ வேண்டாமலேயே உன்னை எப்படி வழிப்படுத்துவேன் என்று எனக்கு தெரியும் நீ எதையும் என்னிடம் வேண்ட தேவையில்லை உனக்கு நல்லது மட்டுமே நான் செய்வேன் நல்லதை மட்டுமே உனக்கு அருளுவேன் நான் உங்கள் மீது அருள் மலையை பொழியப் போகிறேன் கருணை மலை பொழிய போகிறது அந்த மலை நீங்கள் நனைய தயாராக இருங்கள் அதனால் உங்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது அதில் தான் உங்களுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்னுடைய கருணை பார்வை உன் மீது முழுவதும் இருக்கிறது என் முழு ஆசையையும் உனக்கு தந்துவிட்டேன் இன்று விடியும் பொழுது உனக்கு நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் அதை பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் உன் எதிர்காலம் நல்லதாக இருக்கும் நல்லது நடக்கும் நம்பிக்கையோடு இரு அப்பா நான் இருக்கிறேன் ஓம் சைரா ஜி சைராம்